Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது தெய்வத்தின் குரல் ஆறாம் பாகம் முதல் அத்தியாயம் பதினாறும்பெற்று பெருவாழ்வு. அதில் தவறான தனித்தமிழ் நாகரிக பிரிவினை. இந்த காலத்தில் தமிழ் பண்பாடு வேறே, வைதீக நாகரிகம் வேறே என்று தப்பாக அபிப்பிராயப்பட்டு கொண்டு முடிந்த மட்டில் தமிழ் தேசத்தில் முன்காலத்தில் உசந்ததாக எந்த விஷயம் இருந்தாலும் அல்லது எந்த மனுஷியர்கள் இருந்தாலும் அந்த விஷயம் அல்லது மனுஷியர் வைதீக நாகரிகத்தில் வராமல் தமிழினம் என்று ஏதோ ஒன்றை இவர்கள் பிரித்து சொல்லிக் கொண்டிருக்கிறார்களே, அதில் வந்ததாகவே ஜோடனை பண்ணி காட்டுவதாக ஏற்பட்டிருக்கிறது. நல்ல அறிவும் ஆராய்ச்சி திறமையும் உள்ளவர்கள், நாவல் எழுதுகிறவர்கள் எல்லாருமே இப்படித்தான். தமிழ் நாகரிகம் என்று ஏதோ ஒன்று தனியாக இந்த திராவிட தேசத்தில் வைதீகத்துக்கு வித்தியாசமாக அதை அமுக்கிக் கொண்டு பிரகாசமாக இருந்ததாக ஜோடித்து எழுதுகிறார்கள். ஆனால் அந்த அந்த காலத்து கல்வெட்டுக்களை பார்த்தாலும் சரி, கவிகளும் புலவர்களும் பாடி வைத்து விட்டு போயிருக்கும் தமிழ் நூல்களை பார்த்தாலும் சரி, இந்த புது அபிப்பிராயத்திற்கு ஒரு ஆதாரமும் இல்லை. இதிலே ஒரு பக்கம் வேடிக்கையாகவும் இருக்கிறது, இன்னொரு பக்கம் கஷ்டமாகவும் இருக்கிறது. வேடிக்கை கஷ்டம் என்னவென்றால் வைதிகம் வேறே திராவிடம் வேறே என்ற தப்பான அபிப்பிராயம் பொதுஜனங்கள் மனசில் அசைக்க முடியாமல் வேரோடி விட்டதாக நினைத்து கொண்டு அவர்களுடைய ஆதரவை தாங்கள் சம்பாதிக்க வேண்டுமென்று பிராமணர்களிலேயே அறிவாளிகளாக இருக்கப்பட்ட சில பேர் இந்த பேதத்துக்கு பலம் கொடுத்து எழுதியும் பேசியும் வருகிறார்கள். தமிழ் தேசத்தில் பூர்வத்தில் ஆட்சி செலுத்தி வந்த மூவேந்தர்களும் சரி, பல்லவர்களும் சரி, வேத வித்யைகளுக்கும் வேத கர்மாக்களுக்கும் வேத பிராமணர்களுக்கும் பண்ணியிருக்கும் பெரிய தொண்டுகளை அடியோடு மறைத்துவிட்டு அவர்கள் தமிழ் நாகரிகம் என்று ஏதோ தனியாக இருந்த ஒன்றை போஷித்த மாதிரியே எழுதுகிறார்கள், பேசுகிறார்கள். சரித்திரத்தை பேஸ் பண்ணி கதை எழுதுகிறவர்கள் மாத்திரமில்லாமல் சரித்திர புஸ்தகமே எழுதுகிறவர்கள், தமிழ் இலக்கிய வரலாறு எழுதுகிறவர்கள், பண்டை தமிழ் நூல்களுக்கு இப்போது உரை எழுதுகிறவர்கள் ஆகியவர்களிலும் ரொம்ப பேர் இந்த ரீதியில் எழுதுவதுதான் மிகவும் கவலையாய் இருக்கிறது. இதனால் இவர்கள் இதுவரை ஜனங்களுக்கு இல்லாமல் இருந்த பேத எண்ணங்களை உண்டாக்கி வலிவு கொடுத்து வருகிறார்கள். பொதுவான பாரத கலாச்சாரத்துக்குள்ளேயேதான் அங்கங்கே வித்தியாசங்கள் இருப்பது. இது ரீஜனல் பிராந்திய வித்தியாசம்தானே தவிர ரேஷியல் இன வித்தியாசம் இல்லவே இல்லை. தமிழ் ஜனங்களுக்குள்ளேயே பழக்க வழக்கங்களிலும் பேச்சிலும் தென்பாண்டி நாடு, கொங்கு தேசம், சோழ தேசம், வடார்காடு, தென்னார்காடு, செங்கல்பட்டு சேர்ந்த பழைய நடுநாட்டு தொண்டை நாட்டு பகுதிகள் ஆகியவற்றுக்குள் ஒன்றுக்கொன்று எத்தனை வித்தியாசங்கள் இருக்கின்றன. எதிலும் சேராமல் அத்தனையையும் அவியலாக்கி இன்னும் சிலதையும் சேர்த்ததாக சென்ன பட்டணத்தில் இருக்கிறது. ஸ்மார்த்த பொம்மநாட்டிகள் மடிசார் கட்டிலேயே மூன்று நாலு தினசு சொல்வார்கள். அதனாலே வேறு வேறு ரேஸ் என்றாகி விடுமா என்ன? அத்தனையையும் சேர்த்து கவிந்து கொண்டு ஒரே பாரத நாகரிகம்தான் இருக்கிறது. அதற்குள்ளேயே பாஷையிலே, சங்கீதத்திலே, சில்ப சித்திர பாணிகளிலே, பழக்க வழக்கங்களிலே வித்தியாசங்கள் இருக்கிறது. அதனால்தான் போரடிக்காமல் வைச்சித்ரிய ருசி, வெரைட்டி அழகு இருக்கிறது. ஆனால் வெள்ளைக்காரர்கள் இரண்டு வெவ்வேறு ரேஸ் என்று தங்களுடைய டிவைட் அண்ட் ரூல் பாலிசி, பிரித்து ஆளும் கொள்கையிலே அதி சாமர்த்தியமாக கட்டிவிட்டதில் நம் ஜனங்களுக்கே வைதீக வடக்கு, அவைதிக தெற்கு என்ற அபிப்பிராயங்கள் வேரூன்றி நம் பக்கத்தில் சில பேருக்கு வைதிகாச்சாரமே கரித்து போய் தமிழ் மக்களுக்கு அந்த வாடையே முடிந்த மட்டும் காட்டாமல் இருக்க வேண்டும் என்ற முனைப்பு ஏற்பட்டு இருக்கிறது. இவர்களுக்கு வைதிகாச்சாரம் பிடிக்காமலே இருக்கட்டும், இவர்கள் வேதம் வேதியர்களுக்கு எதுவும் பண்ணாமல் போகட்டும், அது அவர்கள் இஷ்டம். ஆனால் இவற்றுக்காகவே அநேக மானியங்கள் நிபந்தங்கள் விட்டும் இன்னும் வேறே தினசிலேயும் அந்த பூர்வ கால ராஜாக்கள் என்றைக்கோ பண்ணிவிட்டு போனதை கூட சொல்லாமல் மறைப்பதும் அது போதாதென்று அவர்கள் சுதந்திரமான ஒரு தமிழ் பண்பாட்டுக்கே ஆதரவு கொடுத்து வளர்த்ததாக கல்பித்தும் சொல்வதும் கொஞ்சம் கூட நியாயமில்லை. பழைய ராஜாக்களின் இன்ஸ்கிரிப்ஷன்களில், சிலா சாசனங்களிலும் அதைவிட ஜாஸ்தியாக தாமிர சாசனங்களிலும் பாதிக்கு மேல் பிராமணர்களுக்கும் வேத பாடசாலைகளுக்கும் ராஜமானியங்கள் விட்டதை பற்றி தான் இருக்கும். அவர்களுடைய யுத்த வெற்றிகளை பற்றி கூட அவ்வளவு இல்லை. இந்த தான சாசனங்களிலேதான் அந்த யுத்த வெற்றிகளையும் சொல்லியிருக்கும். தெய்வங்களுக்கு அல்லது பூதேவர்கள் என்னும் பிராமணர்களுக்கு பண்ணிய தொண்டுகளைத்தான் கல்லிலும் செம்பிலும் அவர்கள் முக்கியமாக வெட்டி வைத்தார்கள். பிரமதேயம் என்று பிராமணர்களுக்கு தானமாக பழைய தமிழ் மன்னர்கள் நிறைய கொடுத்திருக்கிறார்கள். ஆகாசத்தை ஆகாயம் என்றும் வசத்தை வயம் என்றும் சொல்வது மாதிரி தேசத்தை தேயம் என்று சொல்வதுண்டு.
இங்கே அப்படித்தான் சொல்லி இருக்கிறது என்று நினைத்து பிராமணருக்கு கொடுத்த தேச பகுதி பிரமதேயம் என்று சில பேர் தப்பாக சொல்கிறார்கள். இங்கே வரும் தேயத்துக்கும் தேசத்துக்கும் சம்பந்தம் இல்லை. தேயம் என்ற சமஸ்கிருத வார்த்தைக்கு தானமாக கொடுக்கப்படுவது என்று அர்த்தம். அத்தியனம் பண்ணினவர்களுக்கு ஸ்ரோத்ரிய கிராமங்கள் என்று அநேக கிராமங்களை பண்டை தமிழ் மன்னர்கள் சர்வ மானியமாக விட்டிருக்கிறார்கள். சதுர்வேதி மங்கலம் என்று ராஜாக்கள் நான் மறையாளர் எனப்பட்டவர்களுக்கு தானம் பண்ணினவைதான். அகரம் என்று அநேக ஊர் பெயர்கள் முடிகிறதல்லவா? அக்ரஹாரம்தான் சுருங்கி அகரமாயிற்று. இவையும் பிராமணர்களுக்கு கொடுத்த ராஜமானிய கிராமங்களே. அந்த கால ராஜ சாசனங்களில் கல்வெட்டுக்களாகவும் செப்பேடுகளாகவும் இருக்கிற சாசனங்களில் எங்கேயாவது ஒரு இடத்திலாவது ஒரு ராஜா, அவன் சோழனோ சேரனோ பாண்டியனோ வேறு சிற்றரசனோ யாரானாலும் தமிழினம், தமிழ் மரபு, தமிழ் நாகரிகம், தமிழ் பண்பாடு என்ற வார்த்தைகளை சொல்லி தான் அதை போஷிப்பதாக சொல்லி இருக்கிறானா என்றால் அப்படி ஒன்று கூட இல்லை. நான் ஓரளவுக்கு எனக்கு தெரிந்த மட்டில் துருவி துருவி பார்த்தும் அப்படி ஒன்றும் அகப்படவில்லை. மனுநீதி விளங்க மனுவாறு விளங்க ஆறு என்றால் மார்க்கம். அந்தணர் ஆகுதி கனல் ஓங்க சாதி ஒழுக்கம் பிறழாது நிற்க தாங்கள் ராஜ்யபாரம் செய்ததாகவே அந்த ராஜாக்கள் சாசனங்களில் வெட்டி வைத்திருக்கிறார்கள். ஆரிய அரசர்களை எதிர்த்து செங்குட்டுவன் போராடி ஜெயித்தான் என்பது போன்ற விஷயங்களை சிலப்பதிகாரம் போன்ற நூல்கள் சொல்லும்போது கூட ஆரிய என்பது ரேசை குறிப்பதாக இல்லவே இல்லை. தமிழ் மூவேந்தர்களுக்குள்ளேயே ஒருத்தரோடொருத்தர் சண்டை போட்டுக் கொள்ளவில்லையா? அப்போது அவர்கள் ஆண்ட பிரதேசத்தை வைத்து பாண்டிய நாட்டு ராஜாவை எதிர்த்தான், சோழ நாட்டு ராஜாவை எதிர்த்தான் என்று சொல்கிறது போலவும், திராவிட தேசத்திலேயே அடங்கும் தெலுங்கு கன்னட ராஜாக்களை எதிர்த்தான் என்கிறது போலவும் தான் ஆர்யாவர்த்தம் என்ற பெயரை வட இந்தியா முழுவதற்கும் விஸ்தரித்து அந்த பிரதேசத்தில் இருந்த ராஜாக்களை எதிர்த்ததை ஆரிய அரசர்களை எதிர்த்தான் என்று சொல்லி இருக்கிறது. ரேசை வைத்து சொல்லியிருந்தால் அந்த வடநாட்டிலே இருந்த பிராமணர்களும் நம்முடைய தெற்கத்தி ராஜாவுக்கு சத்ருவாகத்தான் இருந்திருப்பார்கள். இப்போது தனித்தமிழ் நாகரிகத்தை சொல்கிறவர்களின் அபிப்பிராயப்படி ஆரிய ராஜாக்களை விடவும் அந்த பிராமணர்கள்தான் தமிழரசர்களுக்கு பரம சத்ருவாக இருந்திருக்க வேண்டும். ஆனால் சிலப்பதிகாரத்தை பார்த்தாலும் சேர ராஜா செங்குட்டுவன் வடக்கத்தி ராஜாக்களோடு தான் யுத்தம் பண்ணினானே தவிர அங்கே இருந்த பிராமணர்களுக்கு ஒரு ஹானியும் ஏற்படாமல் பார்த்து கொண்டான் என்று ஸ்பஷ்டமாக சொல்லி இருக்கிறது. தேவரிஷிகள் விசும்பு முனிவர் என்று இருக்கிறது.
அவனுக்கு முன்னே வந்து ஹிமயமலை ராஜ்யங்களில் அருமறை அந்தணர்கள் இருக்கிறார்கள், அவர்களை பேணல் உன் கடமை என்று சொன்னதாக இருக்கிறது. அருமறை அந்தணர் ஆங்குளர் வாழ்வோர் பெருநில மன்ன பேணல் நின்கடன். சிலம்பு வஞ்சி கால்கோள் காதை நூற்றி இரண்டு நூற்று மூன்று. அந்த பிராமணர்களுக்கு சேர ராஜா செங்குட்டுவன் ஹானி பண்ணவில்லை என்பது மாத்திரமில்லை, தன் சைன்யத்திடம் அவன் வடதிசையில் வேள்வி தீ அவியாமல் மறை காத்து வருகிறவர்கள் அருள் குணத்தினால் தன்னென்று இருக்கும் பெருவாழ்க்கை வாழ்பவர்கள் அவர்களை போற்றி ரட்சிக்க வேண்டும் என்று ஆக்ஞையிட்டதாகவும் இருக்கிறது. வடதிசை மருங்கின் மறைக்கா தோம்புனர் தடவுத்தி அவியா தன் பெரு வாழ்க்கை காற்று தாளரை போற்றி காமின். சிலம்பு வஞ்சி கால்கோள் காதை இருநூற்று நாற்பத்தி எட்டிலிருந்து இருநூற்று ஐம்பது. வடக்கத்தி ராஜாக்களை ஜெயித்து ஹிமயமலையிலிருந்து கண்ணகி சிலை பண்ணுவதற்காக கல்லெடுத்து அதை தோற்றுப்போன ராஜாக்களுடைய தலையில் ஏற்றி சேர நாட்டுக்கு திரும்பி வந்தவுடன் செங்குட்டுவன் யாகமே பண்ணியதாகவும் வருகிறது. யாகம் செய்ய வேண்டுமென்று அவனுக்கு தமிழ்நாட்டு பிராமணன் ஒருத்தன் மாடல மறையோன் என்பவன் எடுத்துச் சொன்னதை அவன் மனசார கேட்டுக்கொண்டான் என்பதை அந்த பிராமணன் ராஜாவின் காது என்கிற வயலில் உத்தமமான அர்த்தமுள்ள வான்பொருள் என்று இருக்கிறது. தன் யோசனையாகிய விதைகளை தன்னுடைய வேதமயமான நாக்கு என்ற ஏரினால் உழுது விதைத்தான். அதிலிருந்து விளைகிற ஸ்வர்கவாசம் அல்லது மோட்சம் என்ற பெரும் பதத்தை அறுவடை செய்து அனுபவிக்கணும் என்ற வேட்கை ராஜாவுக்கு ஏற்பட்டு உடனே அவன் நான்மறை மரபாகிற வேத சம்பிரதாயத்தின் சூக்ஷமங்கள் தெரிந்த யக்ஞ பிராமணர்களைக் கொண்டு சாந்தி பிரதமான யாகம் ஆரம்பித்தான் என்று சிலப்பதிகாரத்தில் விவரமாக சொல்லி இருக்கிறது. மறையோன் மறைனா உழுது வான்பொருள் இறையோன் செவிசெருவாக வித்தலின் வித்திய பெரும்பதம் விழைந்து பதமிகுத்து துய்த்தல் வேட்கையீர் சூழ்கனல் வேந்தன் நான்மறை மரபின் நயம் தெரி நாவின் கேள்வி முடிந்த வேள்வி மாக்களை மாடல மறையோன் சொல்லிய முறைமையின் வேள்வி சாந்தியின் விழாக்கொழ ஏவி. சிலம்பு நடுகற்காதை நூற்றி எண்பத்தி ஏழு நூற்று தொன்னூற்றி நான்கு. இதிலே ஆச்சரியம் என்னவென்றால் சிலப்பதிகாரம் எழுதினவர் வேத வேள்வியை நிந்தனை செய்து உழல்கிறவர்கள் என்று ஞான சம்பந்தர் கண்டனம் பண்ணும் ஜைனர்களின் மதத்தைச் சேர்ந்த பிக்ஷு. அப்புறம் அவர் கண்ணகி விக்கிரகம் பிரதிஷ்டையானதை சொல்கிற போதும் இந்த நாளில் வேத மந்திரம் சொல்லித்தான் பிரதிஷ்டை பண்ணணுமா அன்போடு தமிழில் சொன்னால் தெய்வ சக்தி விக்கிரகத்தில் ஏறாதா என்றெல்லாம் கேட்கிறார்கள். ஆனால் இவர்கள் தனித்தமிழ் தெய்வமாக சொல்லும் கண்ணகிக்கே செங்குட்டுவன் மூர்த்தி பிரதிஷ்டை செய்தபோது அறங்களத்து அந்தணரை கொண்டு பண்ணியதாகவே இளங்கோ அவர்தான் சிலப்பதிகாரம் எழுதியவர் சொல்லி இருக்கிறார். அறக்களத்து அந்தணர் என்பது ரொம்ப அழகான பதப்பிரயோகம். யுத்தம் என்கிற மரக்களத்தில் சேர ராஜா வீரதீரம் பண்ணி கண்ணகி சிலைக்கான கல்லெடுத்து அதை வடக்கத்தி ராஜாக்கள் தலையில் வைத்து கொண்டு வந்தாச்சு. இனிமேலே அந்த கல் தெய்வமாக வேண்டும். இதற்கு ராஜாவின் மரக்கல சாமர்த்தியங்கள் பிரயோஜனப்படாது. வேத தர்மமான அறக்களத்தைச் சேர்ந்த அந்தணர்களால் தான் அதை பண்ண முடியும் என்ற இத்தனை அபிப்பிராயத்தை ரத்தன சுருக்கமாக அடக்கித்தான் அறக்களத்தந்தனர் என்று போட்டிருக்கிறார். முதலில் அவர்களை சொல்லி அப்படிப்பட்ட அந்தணர் தன்னுடைய குரு, அதாவது புரோகிதர், அவரும் பிராமணர், பெருங்கணி என்கிற ஜோஷியன், ஷில்பி ஆகியவர்களை கொண்டு மூர்த்தி பிரதிஷ்டை பண்ணினான் என்று இருக்கிறது. அறக்கள தந்தனர் ஆசான் பெருங்கணி சிறப்புடை கம்மியர். சிலம்பு வாழ்த்துக்காதை இருநூற்றி இருபத்தி இரண்டு. இத்தனைக்கும் சிலப்பதிகாரம் எழுதியவர் வேத பாஹ்யமான வேதத்திற்கு புறம்பான சமண மதத்தைச் சேர்ந்த துறவி. இப்போது என்னடாவென்றால் வைதிகாச்சாரத்தில் வந்த புலவர்கள், ஆராய்ச்சிக்காரர்கள், எழுத்தாளர்கள் முதலியவர்களே அந்த கால ராஜாக்களின் வைதீக பற்றை அடியோடு மறைத்துவிட்டு அது போதாதென்று அவர்கள் ஒரு நாளும் நினைத்து கூட பார்க்காத ஒரு தனி தமிழ் கலாச்சாரத்தை அவர்கள் வளர்த்ததாக வேறு ஜோடித்து கொண்டிருக்கிறார்கள். சத்தியத்தை மறைக்கிறதும் மாற்றுகிறதும் ரொம்ப தப்பு. சரித்திரம் சொல்லும்போது அன்றைக்கு வாஸ்தவத்தில் இருந்ததை அடியோடு பிளாக் அவுட் இருட்டடிப்பு பண்ணிவிட்டு இன்றைக்குள்ள கொள்கைகளை அன்றைக்கிருந்தவர்கள் மீது ஆரோபித்து ஏற்றி வைத்து எழுதுவது நியாயமே இல்லை. பிரதேச கலாச்சாரம் என்று அங்கங்கே கொஞ்சம் வித்தியாசமாகத்தான் இருக்கும். பேசுகிற பாஷையிலும் வாழ்க்கை போக்குகளாலும் சீதோஷ்ணாதிகளை பொறுத்தும் பொதுவான பாரத மரபு என்ற ஒரே அடிமரத்திலிருந்து வெவ்வேறு கிளை மரபுகள் தோன்றத்தான் செய்யும். வேரும் அடிமரமும் ஒன்றேதான். மேம்போக்கானது மற்ற பிராந்திய வித்தியாசங்கள். ஆனால் இன்றைக்கு நம்முடைய பண்டைய கலாச்சார பெருமைகளை பிரகாசப்படுத்துவதாக சொல்லி அநேக மாநாடுகள், செமினார்கள் எல்லாம் நடத்துகிறார்களே, இதிலே அநேகமாக வேறாகவும் அடிமரமாகவும் இருக்கும் பொதுவான வைதீக கலாச்சாரத்தை மறைத்தே விடுகிறார்கள். பிராந்திய கலாச்சாரங்களையே ஒரு தனியான முழு மரபு மாதிரி ஜோடித்து ஆரியன், டிராவிடியன் என்ற கல்பிதமான பரஸ்பர குஸ்தி நாகரிகங்களில் டிராவிடியனைத்தான் தூக்கி காட்ட வேண்டும் என்ற அபிப்பிராயத்தில் இல்லாததையெல்லாம் சிருஷ்டி பண்ணி சேர்த்து பேசுகிறார்கள், எழுதுகிறார்கள். பழைய சரித்திர புருஷர்களையும் சம்பவங்களையும் வைத்து கதை, கிதை அழகாக கட்டி ஜனங்களை கவரும்படியாக எழுதுகிறவர்களும் உண்மை நிலையை எழுதுவதில்லை. நிரம்ப மாஸ் அப்பீல் உள்ள துறையில் இருப்பவர்கள் இப்படி இருக்கிறார்களே என்று இருக்கிறது. இன்றைக்கு ஜனங்களில் பல பேர் புராணம், இதிகாசம், பழைய கால காவியங்கள் எல்லாம் பொய்க்கதை என்று தள்ளிவிட்டு ஆராய்ச்சி பண்ணி எழுதியது எனப்பட்ட இந்த நவீன கால கதைகளையே அத்தாரிட்டியாக நினைப்பதால் நம்முடைய பூர்வகால சரித்திரத்தை பற்றி அவர்கள் தப்பாக டிஸ்டார்டடாக புரிந்து கொள்ளும்படி ஆகியிருக்கிறதே என்று கஷ்டமாயிருக்கிறது. இன்றைக்கு நம்ம அபிப்பிராயம் எப்படி வேண்டுமானால் இருந்துவிட்டு போகட்டும். ஆனால் பூர்வ விஷயங்களை சொல்வதாக நாம் புறப்படும் போது அன்றைக்கு எப்படி இருந்ததோ அதைத்தான் உள்ளபடி சொல்லணும். நம்முடைய இக்கால அபிப்பிராயங்களை பூர்வ காலத்தவர்கள் மேல் ஆரோபித்து சொல்லப்படாது என்ற அடிப்படை நியாயம் கூட தெரியாமல் இருக்கிறார்களே என்று கஷ்டமாயிருக்கிறது. ஒரு ராஜபாட்டை நீல நெடுக போகிறது போல வேத சாஸ்திர வழிதான் ஆதியிலிருந்தே இந்த பாரத தேசம் முழுதும் பரவலாக இருந்திருக்கிறது. அதிலிருந்தே கிளைச்சாலைகள் மாதிரி பிரதேச கலாச்சாரங்கள் ரொம்பவும் ஆதியிலேயே தமிழ்நாட்டினராக தமிழ்மொழி பேசுபவர்களாக இருந்த தமிழர்களும் வைதீகாச்சாரத்தை ஏற்றவர்கள்தான். அதே சமயத்தில் இவர்கள்தான் கிளை மரபு என்றேனே. அப்படி தமிழ்நாட்டுக்கு மட்டும் உரிய சில பழக்க வழக்கங்கள், கலையம்சங்கள் முதலியவை ரூபமாவதற்கும் காரணமாக இருந்தவர்கள். இந்த ரீதியில் பார்க்கிற போது சங்க காலம் முடிய இருந்த முற்கால சேர, சோழ, பாண்டிய மூவேந்தர்களை வேண்டுமானால் தமிழ் கிளை மரபை பேணியவர்கள் என்று சொல்ல நியாயம் உண்டு. அதுவும் கிளை மரபாகத்தான் இவற்றை பேணினார்கள். மூல மரபான மரமாக அவர்களும் பாரத தேசத்திற்கே பொதுவான வைதீக கலாச்சாரத்தை தான் பேணினார்கள். மரத்திலிருந்து தனியாக துண்டித்து கிளை வளர முடியாது. இயற்கையாக கிளை வந்தது, அதையும் பேணினார்கள். தனித்தமிழ் பண்பாடு என்று ஒன்றை அவர்கள் நினைக்கவே இல்லை. ஆனால் இன்றைக்கு எழுதுகிறவர்கள், பேசுகிறவர்கள் அந்த மூவேந்தர்களுக்கும் அப்புறம் வந்த பல்லவர்களையும் தனித்தமிழ் பண்பாட்டை வளர்த்தவர்களாகவே சித்தரிப்பதுதான் ரொம்ப ஆச்சரியம். மூவேந்தர்களும் தங்களை சூரிய வம்சம், சந்திர வம்சம், சிபியின் பரம்பரை என்றெல்லாம் தான் தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்கள். என்றாலும் அவர்களில் பலருடைய பெயராவது நெடுஞ்சேரலாதன், சேரமான் பெருமாள், கரிகால் வளவன், கிள்ளிவளவன், நெடுஞ்செழியன், நெடுமாறன் என்றெல்லாம் தமிழ் பெயர்களாக இருக்கின்றன. ஆனால் பல்லவ ராஜாக்களுக்கோ ஸ்கந்த சிஷ்யன், குமார விஷ்ணு, சிம்ஹவர்மா, சிம்ஹ விஷ்ணு, மகேந்திரன், நரசிம்ஹன், பரமேஸ்வரன், நந்திவர்மா.
தந்திவர்மா என்று எல்லாம் சமஸ்கிருத பெயர்களாகவே இருக்கின்றன. குடுமியாமலையில் சங்கீத விஷயமாக உள்ள மகேந்திரவர்மாவின் கல்வெட்டும் இன்னும் அவர்களுடைய அநேக சாசனங்களும் சமஸ்கிருதத்திலேயே இருக்கின்றன. அவர்கள் தங்களை பரம பிரஹ்மண்யர் என்று இந்த சாசனங்களில் பொறித்து வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். சமஸ்கிருத கடிகைகளை நிறைய போஷித்திருக்கிறார்கள். பிராமணனை சர்மா என்கிற மாதிரி சத்திரியரை வர்மா என்று சொல்ல வேண்டும். அந்தப்படி பல்லவர்கள் மகேந்திரவர்மா, நரசிம்ஹவர்மா, பரமேஸ்வரவர்மா, நந்திவர்மா என்று வர்மா போட்டு கொண்டவர்கள். தங்களை பாரத்வாஜ கோத்திரத்தினர் என்று சொல்லிக் கொண்டவர்கள். அவர்கள் காலத்தில்தான் அப்பர், சம்பந்தர், திருமங்கையாழ்வார் முதலியவர்களுடைய தெய்வீகமான தமிழ் பாட்டுகளும் தோன்றிற்றென்பது வாஸ்தவந்தான். ஆனால் இந்த பாட்டுக்களை அனுக்கிரகம் பண்ணிய பெரியவர்களும் வைதீக வழியை வளர்க்க வந்தவர்களே, வேத நெறி தலைத்தோங்க வைத்தவர்களே, அவர்களையும் சரி, அந்த பல்லவ ராஜாக்களையும் சரி, இந்த நாளில் ஆரியன் வெர்சஸ் டிராவிடியன் என்கிற வெர்சஸில் கொண்டுவிட்டு தனி தமிழ் நாகரிகத்தை வளர்த்தவர்கள் என்று சொல்வது கொஞ்சம் கூட சரியில்லை. வேத சம்பிரதாயம்தான் உசத்தி என்று நிலைநாட்டுவதற்காக இதையெல்லாம் நான் சொல்ல வரவில்லை. வேதமோ வேறே ஒன்றோ எதுவானாலும் இந்த தேசம் பூராவுக்கும் ஒரே சம்பிரதாயம்தான் என்று எல்லாரும் புரிந்து கொண்டு பேதமில்லாமல் ஒற்றுமையாக இருக்க வேண்டுமென்ற ஆசையில்தான் சொல்கிறேன். வேதம் வேணும் என்பதை விட நமக்குள் பேதம் வேண்டாம், வேண்டவே வேண்டாம். வெள்ளைக்காரர்கள் அவர்கள் காரியம் நடப்பதற்காக கட்டிவிட்ட ரேஸ் தியரியை நாமும் அப்படியே நம்பி கட்சிகளாக உடைந்து நின்று கொண்டு துவேஷமும் போட்டியுமாக இருக்க வேண்டாம். அல்லது இப்படி சண்டை வேண்டாமே என்பதற்காக சத்தியத்தை விட்டு கொடுத்து இல்லாத ஒரு மரபை இருந்ததாக பெருமைப்படுத்தி பிரகடனம் பண்ண வேண்டாம். தமிழ் மரபுக்காரர்கள் நடுவாந்திரத்தில் ஏதோ அசட்டுத்தனமாக ஏமாந்து போய் வேத மரபிலிருந்து அநேகம் எடுத்துக்கொண்டு விட்டதாகவும் இப்போது நாம் அதையெல்லாம் உரித்து போட்டுவிட்டு கலப்பில்லாத ஸ்வய மரபாக பண்ண வேண்டுமென்றும் முயற்சிகள் பண்ண வேண்டாம். கைலாசத்திலிருந்து ராமேஸ்வரம் வரை உள்ள நாம் அத்தனை பேரும் அந்த இரண்டு இடத்திலேயும் பிரபுவாக உள்ள ஒரே பரமேஸ்வரனுடைய குழந்தைகளாக சகோதரர்களாக இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் சொல்கிறேன். இந்த உசந்த தமிழ் தேசத்தில் உலகத்திலேயே அதிகமான கோவில்களையும் பக்தி நூல்களையும் கொண்ட தேசத்தில் எத்தனையோ ஆயிரம் வருஷமாக ஒரு தாய் வயிற்று குழந்தைகளாக இருந்தவர்களுக்கிடையில் பேத எண்ணம் வழுக்காமல் ஒன்று சேர்ந்து வாழணும். அதே சமயம் சத்தியத்தை விட்டு கொடுக்காமல் யதார்த்தங்களை ஒப்புக்கொள்ளும் சத்திய சத்திய சந்தர்களாக ஒன்று சேரணும் என்பதே என் பிரார்த்தனையாக இருக்கிறது. லோகம் முழுக்க நன்றாக இருக்கணும் என்று வேண்டிக் கொள்ளும் போதே குறிப்பாக இந்த தமிழ் தேசத்திலே எல்லா ஒளிக சப்தமும் போய் ஒன்றுக சப்தமே சப்தமாக மட்டுமில்லாமல் காரியமாக நடக்க வேண்டும் என்றுதான் சந்திர மௌலீஸ்வரரிடம் ஒவ்வொரு வேளையும் முறையிடுகிறேன்.
இப்போது நான் அலசினதில் யாரையாவது கண்டித்து கிண்டித்து சொல்லியிருந்தால் கூட அந்த கண்டனத்தை எல்லாம் வாபஸ் வாங்கிக் கொள்கிறேன். கண்டிக்கிறதும் பிரிந்து நிற்காமல் ஒன்றாக சேர்கிற நோக்கத்தில்தான். இல்லாததை சொல்லித்தான் ஒன்று சேரணும் என்றில்லை. ஒரு பெரிய உண்மையை ஒழித்துத்தான் ஒன்று சேரணும் என்றில்லை. சத்தியமும் வேண்டும், ஐக்கியமும் வேண்டும். சத்தியத்தோடேயே ஐக்கியம் ஏற்படட்டும் என்றுதான் சொல்வது. விபரீதமாக சிலது பண்ணுகிற போது கண்டித்து சொன்னால்தான் எடுபடும் என்றே அப்படி சொல்வது. அடிப்படையில் ஆசை நோக்கமெல்லாம் அத்தனை பேரும் அரண்குடி மக்களாக அன்போடு ஒன்று சேரணும் என்பதுதான். அரசனுடைய மூத்த மகனை பற்றி சொல்ல ஆரம்பித்தது. நாம் எல்லாரும் அரண்குடி மக்களாக சேர அந்த மகனுடைய அருள் ரொம்ப முக்கியம். நமக்கு தெரியாமலே அவர் இதை பண்ணிக்கொண்டுதான் இருக்கிறார். எப்படி என்றால் அவருக்கு தமிழ் தெய்வம் என்று இதுவரை யாரும் முத்திரை குத்தவில்லை. ஆனாலும் தமிழ்நாட்டில் அவருக்கு இருக்கிற அளவுக்கு வேற எந்த சுவாமிக்கும் கோவில் இல்லை. அவருக்கும் தமிழ்நாட்டில் இருக்கும் அளவுக்கு வேற எந்த மாகாணத்திலும் கோவில் இல்லை. ரேஸ் எண்ணங்கள் எழும்புவதற்கே இடம் கொடுக்காமல் நம் எல்லாரையும் அவர் பக்தியில் சேர்த்து பிடித்து வைத்து கொண்டிருக்கிறார். அறிவுக்கும் தெய்வமாக இருக்கப்பட்ட அவரே சரியாக சத்தியமான ஒற்றுமை வழியில் நம்முடைய ஆராய்ச்சிகள் போவதற்கும் விபரீதமாக முடிவுகள் பண்ணாமல் இருப்பதற்கும் வழிகாட்ட வேண்டும். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகாபெரிவாச்சரணம். இது போல தெய்வத்தின் குரல் பகுதிகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரிவா மகிமை, மகாபெரிவா அருள்வாக்கு, ஆன்மீக கதைகள், ஸ்லோகங்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகாபெரிவாச்சரணம். Thank you.